First line நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு பரபரப்பான செய்தியை நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் எதிர்பாராத செய்தியாக அது இருக்கும். தமிழ்நாட்டில் யாரும் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க, அப்படி ஒரு செய்தியாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா பல்வேறு கருத்துக்கள் அரசுக்கு எதிராகவும் அரசுக்கு எதிராக செயல்பட்டது. கோவையில் நடந்த அந்த கார் குண்டுவெடிப்பப்ப அரசு ரகசியங்கள், அதாவது என்னென்னா அலுவலக ரகசியங்கள், காவல்துறைக்குள்ளே என்ன பே பேச பேசிக்கிட்டாங்க, என்ன பண்ணாங்க அப்படின்ற இதெல்லாம் வெளியிட்ட அண்ணாமலை, அதற்கப்புறம் நடந்த பல போராட்டங்களில் அவரை இது வரைக்கும் கைது செய்யவே இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தமிழக அரசு ஒரு சாஃப்டாக போகணுன்னு நினைக்குது. ஏன்னா இதெல்லாம் அரசியல், அரசியலில் போராட்டங்கள் நடக்கிற சகஜம்தான். அதனால் அண்ணாமலைக்கு ஒரு பெரிய மாஸ்லாம் கிடையாது. அண்ணா பாஜக தமிழ்நாட்டில் ஒரு பெரிய கட்சி கிடையாது, அது ஒத்த ஓட்டு பாஜகவாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இவங்க வந்து அதுக்கு அண்ணாமலை தொட்டால் கைது செய்தால் அவர் வளர்ந்து விடுவார் அப்படின்ற மாதிரியெல்லாம் ஒரு சூழ்நிலையெல்லாம் கடந்த பல மாதங்களாக இருந்தது. அது போக என்னென்னா, அண்ணாமலையை கைதாவதற்கு தயாராக இருந்த காலமும் உண்டு. அதை குறித்து அவர் பேட்டியும் கொடுத்தாரு. நான் வேணால் பிடிச்சி போடட்டும், என்னை பிடிச்சி போட சொல்லுங்கள் பார்ப்போம், பிடிச்சி போட சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு ப்ரெஸ் மீட்டில் என்ன சொன்னார் அப்படின்னா, ஒரு வாரம் பிடிச்சி போடுவாங்களா? அவரோட கணக்கு என்னென்னா, இப்போ அவர் எந்த அரசு பதவியில் இருக்கலை, எந்த ஊழலும் பண்ணலை, நம்ம வேறு எந்த கெட்ட பேரும் இல்லை, அதனால் எப்படி அரெஸ்ட் பண்ணிடுவாங்க? அப்போ சாதாரண கேஸில் அரெஸ்ட் பண்ணால் ரெண்டு நாளோ மூணு நாளோ இல்லை வெள்ளிக்கிழமை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னு வைங்க, சனி ஞாயிறு ஜெயிலில் இருக்க வேண்டியது இருக்கும். திங்கக்கிழமை பெயில் பெட்டிஷன் போட்டால் சாயந்தரம் விட்டுருவாங்க, இல்லை வியாழக்கிழமை செவ்வாய்க்கிழமை விட்டுருவாங்க, இல்லை அதிகபட்சம் அஞ்சு நாள் நம்ம ஜெயிலில் இருக்க வேண்டியது இருக்கும். அப்படி இருந்தோம் அப்படின்னா நம்ம பெரிய அளவில் இது ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக நமக்கு வரும், பெரிய ஒரு ஒரு பூஸ்டப்பாக இருக்கும் அப்படின்னு அண்ணாமலையே எதிர்பார்த்த காலங்கள்லாம் உண்டு சில மாதங்களுக்கு முன்பு. அதே மாதிரி ஒரு லிமிட் இருக்குல்ல, அந்த லிமிட்டை தாண்டி பேசுகிறது, லிமிட்டை தாண்டிய போராட்டங்கள், ஏன்னா அவர் சொல்கிறதுல உண்மையை தன்மையற்ற தகவல்களை சொல்கிறது, அதாவது இங்கேயே வந்து பிரச்சனையை உண்டு பண்ணுறது, கலவரங்களை உண்டு பண்ணுவதை போல் இராணுவ வீரர்களுக்கு எதிராக தமிழ்நாடு அரசு செயல்படுது, ஏதோ தேசபக்தியே இல்லை, இவர்களெல்லாம் வந்து தனிநாடு கேட்கக்கூடிய பார்ட்டின்ற மாதிரியெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணி ஆதாரம் இல்லாமல் பேசினது. அதுக்கப்புறம் அதில் வந்து உயர்நீதிமன்றம் வந்து அந்த இராணுவ வீரர்னு சொல்லி ஒருத்தன் போனான், போய் வாய்க்கு வந்து துப்பாக்கி எடுத்து சுற்றுவேன்லாம் சொன்னால் அவனை வந்து ஆப்படித்து நீதிமன்றம் கண்டித்து மன்னிப்பு கேட்க வைத்து அனுப்பியது. அதுக்கப்புறம் திருப்பி கொஞ்ச நாள் சைலண்டாக இருந்தார் இல்லையா. இப்போ இந்த அரெஸ்ட்டுக்கு என்ன, எதுக்காக வந்து அண்ணாமலையை அரெஸ்ட் பண்ண போகிறாங்க? ஊர்வலம் போகிறதுக்கா இல்லை நடைப்பயணம் போகிறதுக்கா அப்படின்னா அதுதான் இல்லை. ஏன் ஏன்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் ஒரு அரசியல் நிகழ்வு, இதுக்கெல்லாம் வந்து அரெஸ்ட் பண்ண முடியாது. ஆனால் ஏன் அரெஸ்ட் பண்ண போகிறாங்க, யார் அரெஸ்ட் பண்ண போகிறாங்க, எதுக்கு அரெஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படின்றது தான் இதில் முக்கியமான விஷயமே. சரி, அதை தான் நான் பின்னாடி சொல்கிறேன். இப்போ தமிழ்நாடு அரசியல் எடுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சிகள் ஒவ்வொரு போராட்டம் நடத்தும். இப்போ அடுத்து வந்து பெரிய அளவில் அதிமுக மாநாடு நடந்த போது மதுரையில் அதற்கான ஏற்பாடெலாம் நடந்து நடந்துக்கிட்டு இருக்குது. அதில் வந்து திமுக அரசையும் திமுக விமர்சிக்கிறது தான் அவர்களுடைய வேலை, அதை அவர்கள் ரெகுலராக பண்ணுவாங்க. திமுக அதிமுக விமர்சிக்கும், பாஜக விமர்சிக்கும், இதெல்லாம் அரசியல் கட்சிகள் செய்யக்கூடிய வேலை. சரிங்களா? அதே மாதிரி அண்ணாமலைக்கு உரிமை உண்டு. அவர் ஒரு கட்சி தலைவராக இருக்கார். அவர் வந்து காசு செலவு பண்ணி டெய்லி ஒரு கோடி செலவு பண்ணுறதா சொல்கிறாங்க.
செலவு பண்ணி அவர் ஒரு நடைப்பயணம், பாதி நடை பயணம் போகிறாரு அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் விமர்சனம் பண்ணியிருக்கு. அந்த மாதிரி பாதி நடை பயணம், அதாவது பாதி நடப்பார், பாதி வண்டியில் போவார், திடீர்னு காணாமல் போயிடுவார், திடீர்னு வேறு ஊரில் வந்து இறங்குவார், அங்கேருந்து அப்படி ஸ்டார்ட் பண்ணுவார். அப்படி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? இப்படி இருக்கும்போது இந்த நடைப்பயணத்துக்காக இதில் பேசுகிறதுக்காகலாம் கைது பண்ணுவாங்களா அப்படின்னா நிச்சயமாக கைது பண்ண மாட்டாங்க. அப்படி அந்த பெரிய குற்றம் அவர் செய்யவில்லை அப்படின்ற மாதிரி போயிட்டுருக்கு இல்லையா? ஆனால் அண்ணாமலையை தூக்குறோம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கர்நாடகா அரசு. ஏன் அந்த முடிவு எடுத்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்தலுக்கு முன்பு இவர்கள் பாஜக வந்து கொடுக்காத டார்ச்சர் இல்லை காங்கிரஸ்காரங்களுக்கு. ஏற்கனவே சிவகுமார் வந்து அங்கே உள்ள துணை முதலமைச்சர் சிவகுமார் மேலே பல வழக்குகளை போட்டு இடி விசாரணை அது இதெல்லாம் போட்டு எப்படி செந்தில் பாலாஜி கொடுத்தாங்களோ இந்த மாதிரியான டார்ச்சர்கள் அவர் பெரிய தொழிலதிபர் அவர் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் காங்கிரஸ்காரங்களை பூரா பிடிச்சி உள்ளே போட்டாங்க. ரெண்டாவது காவல்துறையில் ஊடுருவி, அதுக்கப்புறம் எந்தெந்த அரசு துறைகள் இருக்கோ எல்லாத்துலேயும் வந்து சங்கிகளை ஊடுருவ செய்து மிக கொடூரமான பிரச்சனையெல்லாம் சந்தித்தது காங்கிரஸ் ஐந்து வருடங்களில். அப்போ வந்து என்னென்னா இதில் ஒரு பெரிய தலைவலியாக இருந்தவர் அங்கே ரெண்டு பேர். ஏன்னா அதே மாதிரி தமிழ்நாட்டிலேருந்து போய் ஏதோ சிங்கம் புலின்னு சொல்லி ஒரு பேரை வச்சுக்கிட்டு அங்கே போய் சில வேலைகளை பார்த்து அரசுக்கு எதிரான பல வேலைகளை அங்கே உள்ள ஆட்களை வைத்து பார்த்தது அண்ணாமலை. ஸோ அண்ணாமலை தேர்தல் நேரத்தில் அண்ணாமலை வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு புள்ளப்பூச்சி மாதிரின்னு வச்சுங்களேன், வயிற்று புள்ளப்பூச்சியை பிடிச்சி மடியில் கட்டினதுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி நிறைய குடைச்சல்களை, அதாவது கண்ணுக்கு தெரியாத வகையிலையும் எதுவும் தெரியாத வகையிலையும் ஏகப்பட்ட குடைச்சல்களை அண்ணாமலை கொடுத்துருக்காரு. ரெண்டாவது அண்ணாமலை வந்து கர்நாடகா காவல்துறையிலிருந்து ரிசைன் பண்ணி அரசியலுக்கு வந்ததே ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டத்தின் அடிப்படையில் தான். அவர் ரிசைன் பண்ண காரணம் அங்கே வேற ஒரு மூத்த அதிகாரியை வந்து தற்கொலை செய்து கொண்டார் அப்படின்னு சொல்லி ஒரு கேஸை முடித்தாங்க. அவர் நேர்மையான அதிகாரி, அவர் தான் கர்நாடகத்தின் சிங்கம் அப்படின்னு வர்ணிக்கப்பட்டவர். அவர் கீழே இருந்த இவர் பயந்துக்கிட்டு ரிசைன் பண்ணிட்டார் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அவரே நேர்மையாக செயல்பட்டார், அவராலே செயல்பட முடியல அப்படிங்கும்போது நமக்கு எதுக்கு இந்த பதவி அப்படின்னு சொல்லி வந்துட்டாருன்ற மாதிரி தான் அண்ணாமலை சொன்னாரா. ஆனால் அதெல்லாம் இல்லை, அண்ணாமலை அங்கே மிகப்பெரிய ஊழலை செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறாங்கன்னா காங்கிரஸ் சொல்லுது. ஊழலை செய்திருக்கிறார், பல சதி வேலைகளை செய்திருப்பதாக காங்கிரஸ் சொல்லுது. ஏன்னா சொல்லிட்டு இதெல்லாம் தோண்டி துருவிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ தான் ஆட்சிக்கு வந்திருக்காங்க, சில அடிப்படை வேலைகளை செய்யணும்ல. இப்போ தான் ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆகுது, அதில் நிறைய மாற்றங்கள், அதிகாரிகளை மாற்ற வேண்டியது இருக்குது. ஏன்னா ஐந்து வருடங்களுக்கு மேலே வந்து இவர்கள் இருந்துட்டாங்க. நிறைய சங்கிகளை உள்ளே புகுத்தி ஆர்எஸ்எஸ் ஆட்களை வந்து புகுத்தி மிகப்பெரிய கலவரம், அந்த ஒரு பொண்ணு வந்து பரதா போட்டு வந்ததெல்லாம் ஸ்கூலுக்கு வந்ததெல்லாம் பிரச்சனை பண்ணாங்க. இப்படி எல்லா கல்வித்துறையிலேருந்து எல்லாம் வந்து உள்ளே புகுந்துட்டாங்க. அதனால் கர்நாடக அரசு முதல்ல வந்து முதல்ல செய்ய வேண்டிய ஃபஸ்ட் எய்ட் ட்ரீட்மெண்ட்லாம் என்னென்ன செய்யணும்னு அப்படின்னு செஞ்சுக்கிட்டு இருக்கு இந்த ஒரு மாதமாக. அதுக்கு அடுத்து இந்த புதிய கல்விக் கொள்கை இங்கே உள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி இன்றைக்கி வந்து சித்தராமையா சொல்லிட்டாரு. அதை நாங்கள் துரத்திடுவோம், இந்த வருஷத்தோடு அது காலி, நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ அப்படின்ட்டாரு. ஸோ அதற்கு அக்கா நிர்மலா சீதாராமன்லாம் கொந்தளிச்சிருக்காங்க. இப்படி ஒவ்வொன்றா பண்ணிகிட்டு இருக்காங்களே. அடுத்த கட்டமாக அவர்களுடைய அஜெண்டாவில் என்ன இருக்குன்னா அண்ணாமலையை தூக்குறது அப்படின்னு சொல்லி அண்ணாமலை மேலே சில வழக்குகளை போட்டு அண்ணாமலை ஏற்கனவே இருந்தபோது மிகப்பெரிய ஊழல்வாதி அப்படின்னு சொல்லி அவர்கள் சொல்கிறாங்க. அது எந்த வகையிலன்னு சொல்லி நீ கைது பண்ணால் தான் தெரியும். அதே மாதிரி இதை உறுதி செய்வது போல் நம்ம ஈவி கே எஸ் இளங்கோவன் சொல்லியிருக்கார். அதை நிச்சயமாக கர்நாடக அரசு சமிக்கையை கொடுத்துருக்காரு. எப்படின்னா, நம்ம சூழலை ஈவி கே எஸ் இளங்கோவன் சொல்லியிருக்கார். தற்போது சட்டமன்ற உறுப்பினராக இடைத்தேர்தல் தேர்வு செய்யப்பட்ட முன்னாள் காங்கிரஸ் தமிழ்நாடு மாநில காங்கிரஸ் கமிட்டி தலைவரும் மத்திய அமைச்சருமான ஈவி கே எஸ் இளங்கோவன் என்ன சொல்லியிருக்காருன்னா, கர்நாடகாவில் இருந்து தூக்குறாங்க கட்டாயம் வந்து அண்ணாமலையை தூக்கி உள்ளே வைப்பாங்க. ஏன்னா இவர்கள் அங்கங்கே இவர்கள் ஆட்சியில் இருக்க மாநிலங்களில் இப்போ ராஜ் ராகுல் ராகுலை பார்த்தீங்கன்னா எங்கேயோ கர்நாடகாவில் பேசினது ரெண்டு வருஷம் கழித்து ஒரு கேஸை போட்டு அங்கே இழுத்து லோக்கல் கோர்ட்டில் போட்டு பதவியை பிடுங்கினாங்களா, அதே மாதிரி இவர்கள் அதிகாரம் இருக்கிற இடத்துல இறங்கி அடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்றாரு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதெல்லாம் தமிழ்நாடும் செய்யணும் அப்படின்ற மாதிரியான ஒரு குரலில் சொல்லியிருக்காரு. அது போக ஒரு உதாரணத்தையும் சொல்லியிருக்காரு. ஏன்னா மம்தா பானர்ஜியை வந்து விசாரிக்க போன வந்து சிபிஐ அதிகாரிகளை லோக்கல் போலீஸை வச்சு அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில், சிபிஐன்றது போலீஸை விட மேலே, ஆனால் லோக்கல் காவல்துறை என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா மம்தா பானர்ஜி உத்தரவை தொடர்ந்து நேராக சிபிஐ ஆஃபீஸர்ஸே தூக்கி அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் டெ பெஞ்சு மேலே உட்கார வச்சிருச்சு. ஸோ இப்படியெல்லாம் ஏற்கனவே முன்னுதாரணம் இருக்கிறதுனால, ஏன்னா இதையும் அவர் தான் சுட்டி காட்டுறாரு, இருக்கிறதுனால அண்ணாமலை தூக்குவது உறுதி, விரைவில் அண்ணாமலை கைது செய்யப்படுவார், பல வழக்குகள் அவர் மீது பாயும் அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல்லாம் கர்நாடகாவிலேருந்து வருது. அதை உறுதி செய்வதைப் போல நம்ம ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்களும் பேசியிருக்காரு. ஸோ விரைவில் அண்ணாமலை கைது செய்யப்படுறாரா, என்ன பண்ண போகிறாரு, எதற்காக கைது செய்யப்படுவார், இல்லை உண்மையிலேயே அது அந்த மாதிரி பிளான் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்களா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்குது. ஆனால் நிச்சயமாக கர்நாடகா காங்கிரஸ் அரசு வந்து அண்ணாமலைக்கு டார்கெட் போட்டு வச்சிருக்கு அப்படின்றதுல எந்த மாற்று கருத்து இல்லை. நிச்சயமாக அவர் தூக்கப்படுவார் அப்படின்னு தான் அங்கேருந்து வரக்கூடிய தகவல் சொல்லுது. பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் ஒரு வாரம் பத்து நாளோ பதினஞ்சு நாளோ நிச்சயமாக இதுக்கு வந்து ஒரு முடிவு தெரிஞ்சிடும் அப்படின்னு நினைக்கிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.